PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SREE KUMar அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் வந்து nda சார்பில் திரு தமிழகத்தை சேர்ந்த மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கக்கூடிய திரு cp radhakrishnan அவர்கள் தான் துணை ஜனாதிபதி வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் என்ன? ஏன்னா தொடர்ந்து தமிழகத்தை புறக்கணிக்கப்படுகிறது பாஜகன்னு சொல்லிட்டு இங்கே அரசியல் செஞ்சுட்டு வந்தாலும் தொடர்ந்து தமிழகர்கள் சேர்ந்தவங்க கட்சிக்காரனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு வராங்க. இது கட்சி பேஸ் பண்ணி கொடுக்குறாங்களா, இல்ல இதுக்கு பின்னாடி அரசியலும் ஏதாவது இருக்கா?
துணை ஜனாதிபதி பதவி அப்படிங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட், அரசியல் சாசன பதவி. அது தலைவரா இருக்கிறவர் வந்து ராஜ்யசபாவை நடத்தக்கூடிய ஒரு உரிமை பெற்றவர். அவர் தான் அதை பிரிசைட் பண்ணுவார். நீங்க கேக்குறீங்க இதுல அரசியல் பின்புலம் இருக்கா அப்படின்னு. எந்த ஒரு போஸ்டிங்குமே அரசியல் பின்புலம் இல்லாமல் இருக்காது. ஏன்னா வைஸ் பிரசிடென்ட், துணை ஜனாதிபதி அப்படிங்கிறவரும் அரசியலுக்கு உட்பட்டவர் அப்படிங்கிறதின் அடிப்படையில இதுவும் இவருடைய அந்த அப்பாயின்மெண்ட், அதாவது இவருடைய அந்த எலெக்ஷன் சொல்லுவோம் இல்லையா, அதுவும் அரசியலுக்கு உட்பட்டதே. அதுல அரசியல் இல்லாம கிடையாது. இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பல வருடங்கள் கழித்து நமக்கு தமிழகத்தை சேர்ந்த ஒருவர் துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. முதல் துணை ஜனாதிபதியாக இருந்த சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்தான் முதல்ல சுதந்திர காலத்தை, அந்த சுதந்திரம் கிடைச்ச உடனேயே இருக்கக்கூடிய 10 ஆண்டு காலம் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் நம்ம நாட்டுடைய துணை ஜனாதிபதியாக 2 முறை, 2 டேர்ம் 10 வருடங்கள் இருந்தார் அவர். அதுக்கப்புறம் வெங்கட்ராமன் இருந்தார். அவர் கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் இருந்ததா எனக்கு நினைவு. ஒரு 1984 to 87 அந்த டயத்துல அவர் இருந்தார். திரு வெங்கட்ராமனுக்கு பிறகு இப்போது சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இவர் துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் டு cp radhakrishnan அப்படிங்கிற மாதிரி ஒரு லாங் தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை கிடைக்கிறது. இதுல இன்னொரு
அது அப்படி வச்சுதான் நான் பேரு வச்சேன்னு சொல்லிட்டு அவங்க தாயார் கூட நேற்றுக்கு சொன்னாங்க. அவர் நினைச்சுதான் cp radhakrishnan, Sarvepalli Radhakrishnan அவர்கள் அந்த இதை நினைவுல வச்சுதான் நான் பேர் வச்சேன்னு வேற சொல்லியிருக்காங்க.
ஆமா, இதுல ஒரு விஷயம் என்ன, நம்ம இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திரு வெங்கட்ராமனுக்கு பிறகு பலர் வந்து அந்த போட்டியில ஈடுபட்டாங்க. அதாவது துணை ஜனாதிபதி போட்டியில போட்டி போட்டாங்க, வெற்றி பெற்றாங்க. அதுல இருக்கிறவங்க யாருமே, எலெக்ட் ஆனவங்க யாருமே தமிழர்கள் கிடையாது. வெங்கட்ராமனுக்கு பிறகு பாத்தீங்கன்னா சங்கர் தயாள் சர்மா வந்தாரு, அதுக்கப்புறம் KR Narayanan வந்தாரு, அப்புறம் பைரோன் சிங் ஷெகாவத் வந்தாரு. அவருக்கு பிறகு அன்சாரி, முகமது அன்சாரி, அவர் ஹமீத் அன்சாரி வந்தாரு. ஹமீத் அன்சாரிக்கு பிறகு வெங்கையா நாயுடு, அப்புறம் தன்கர், இப்பொழுது இந்த தேர்தல் நடக்க இருக்கிறது. சோ ஆர் வெங்கட்ராமனுக்கு பிறகு பல பேர் வந்துட்டு போயிருக்காங்க. அதுல யாருமே தமிழர்கள் இல்லை. இப்போது ஒரு வாய்ப்பு cp ராதாகிருஷ்ணனுக்கு கிடைத்திருக்கிறது.
இங்க ஒண்ணு அரசியல் பேசப்படுறது என்னன்னா, இது ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் மாதிரி ஒரு பெரிய செக் வந்து திமுகவுக்கு பாஜக அரசாங்கம் வச்சிருக்காங்க. ஏன்னா இங்க தமிழர்கள் அப்படின்னு பெருமை பேசுற திமுகவுக்கு வந்து இப்ப cp radhakrishnan அவர்களை வந்து ஆதரிப்பாங்களா? ஆதரிச்சா அவங்க புள்ளி வைத்த கூட்டணியில ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் பேசுபொருளா அமைந்திருக்கு. அதை தாண்டி எனக்கு ஒரு கேள்வி, அப்படி இருந்துமே அவங்க வந்து கலாம் அவர்களை வந்து கழகம் சொன்னதுதான் திமுக. அப்படி ஒண்ணும் ஒரு கட்சி சார்பு இல்லாதவர் அவரு, அவரையே அவங்க வந்து ஆதரிக்காம தான் போனாங்க. அப்படி இருக்கிறச்ச இவங்க வந்து இத cp radhakrishnan அவங்க வந்து ஆதரிப்பாங்க.
இல்ல, இதுல கட்சி கட்சி சார்பு இல்லாத தன்மை அதெல்லாம் இங்க அரசியல்ல எடுபடாது. இதுல என்ன ஒரு இதுன்னா, அவங்களுக்கு வேணும்னா ஆதரிப்பாங்க, வேண்டான்னா ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. நான் ஒரு சில எடுத்துக்காட்டுகளை சொல்றேன். இப்போதைக்கு ஒரு துணை ஜனாதிபதி தேர்தல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, லோக்சபா ராஜ்யசபா இரண்டையும் சேர்த்து இருக்கக்கூடிய எம்பிக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவது துணை ஜனாதிபதி தேர்தல். இதுல நியமன உறுப்பினர்களும் அடக்கம். இப்போ ராஜ்யசபால 12 நியமன உறுப்பினர்கள் இருக்காங்க, அவங்களையும் சேர்த்து தான் நான் சொல்றேன். அதாவது லோக்சபா ராஜ்யசபாவை சேர்த்து இன்றைய சூழ்நிலையில மொத்தம் 788 இடங்கள் இருக்கு. 788 சீட்ஸ். அந்த 788 சீட்ஸ்ல பாத்தீங்கன்னா 7 இடங்கள் காலி இடங்கள். ஒரு இடம் லோக்சபாவை சேர்ந்தது, 6 இடங்கள் ராஜ்யசபாவை சேர்ந்தது. இதை தவிர பாத்தீங்கன்னா மிச்சம் இருக்கிற இடங்கள்ல இந்த 788ல 425 இடங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருக்கிறது. ஸோ மெஜாரிட்டிக்கு கம்ஃபர்டபுளாவே மேல இருக்கிறாங்க. 311 இடங்கள் எதிர்முகாம், அதாவது இந்தி கூட்டணிக்கு இருக்கிறது. 45 இடங்கள் வந்து அதர்ஸுக்கு இருக்கு. அந்த அதர்ஸ்ல பாத்தீங்கன்னா பிஜு ஜனதாதளம், பிஆர்எஸ் கட்சி, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், இது போன்ற கட்சிகள் அடக்கம். இது போன்ற பல கட்சிகள் இருக்காங்க. அவங்கள சேர்த்து ஒரு 45 எம்பிஸ் இருக்காங்க. சோ இதுதான் இப்ப இருக்கக்கூடிய அந்த கட்சிகளின் நிலை. சோ 788 பேர்ல 425 பேர் ஆதரவு இருப்பதால் cp radhakrishnan வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். இப்போ நீங்க அந்த கிராஸ் ஓட்டிங்கை பத்தி கேக்குறீங்க. அதாவது இவர் தமிழகத்தை சேர்ந்தவரா இருக்காரு. சோ இவரை இன்னொரு ஒரு தமிழகத்தை வேற ஒரு திமுகவுக்கு சங்கடம் வருமா அப்படின்லாம் கேக்குறீங்க. பிரதிபா பாட்டீல வந்து அப்ப இருந்த காங்கிரஸ் கட்சி ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்தது. அவங்க பேசிக்கலா மகாராஷ்டிரத்தை சார்ந்தவர். உடனே என்ன பண்ணாங்க, அப்ப இருந்த சிவசேனா, பால் தாக்கரே தலைமையிலான சிவசேனா அப்ப என்ன பண்ணாங்க, நாங்க பிரதிபா பாட்டீலுக்கு ஆதரவு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி முன் வந்தாங்க.
அவங்க வந்து பாஜக கூட்டணியை சேர்ந்த பைரோன் சிங் ஷெகாவத்துக்கு அப்போ அவங்க ஆதரவு கொடுக்கல. ஏன்னா அவங்க மகாராஷ்டிராக்காரர், நாங்க இன்னொரு மகாராஷ்டிராக்காரர் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்முகாமை சேர்ந்த சிவசேனா அவருக்கு ஆதரவு தெரிவித்தது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திரௌபதி முர்மு அவர்கள் அவங்க ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போது எதிர்கூட்டணியில் இருந்த நவீன் பட்நாயக், பிஜு ஜனதா தளத்தை சேர்ந்தவர், அவர் ஆதரித்தார். ஏன்னா எங்க ஸ்டேட்டுக்காரங்க, ஒடிசாவை சேர்ந்தவங்க, நாங்க ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஆதரிச்சாங்க. நவீன் பட்நாயக் ஆதரிச்சார். அதே மாதிரி ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, இப்போ ஹேமந்த் சோரன் இருக்கிறார் இல்லையா, அவர் ஆதரிச்சார். அவங்க வந்து முதல் ட்ரைபல், அவங்க நாங்களும் ட்ரைபல் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, திரௌபதி முர்மு அவர்களும் ட்ரைபல் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க, சோ நான் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். இதே மாதிரி ஜார்க்கண்டுடைய கவர்னராகவும் திரௌபதி முர்மு இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு எதிரணியினர் சேர்ந்தவங்களும் ஆதரவு தெரிவித்தார்கள். தமிழ்நாட்டில் அப்படி நடக்குமா அப்படின்னு ரொம்ப சந்தேகம். என்னை பொறுத்தவரை அதிமுக மட்டும் திரு cp ராதாகிருஷ்ணனை ஆதரிப்பதற்குண்டான வாய்ப்புகள் தான் இருக்கிறதே தவிர எதிர்கூட்டணியை சேர்ந்த திமுகவோ அல்லது மதிமுகவோ அல்லது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சிலரோ அல்லது கம்யூனிஸ்ட் கட்சியோ திருமாவளவனோ இவங்கெல்லாம் cp ராதாகிருஷ்ணனை ஆதரிப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக குறைவு. அவங்க வந்து கட்சி சித்தாந்தம் அப்படிதான் போவாங்களே தவிர இது ஒரு மாநிலத்திற்காக நாங்க ஓட்டு போடுறோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஒரு வாய்ப்பு இருக்கு, என்ன கேட்டீங்கன்னா சிலர் ஓட்டுக்களை புறக்கணிக்கலாம், ஓட்டெடுப்பில் கலந்து கொள்ளாமல் புறக்கணிக்கலாம். திமுக கூட்டணியை சேர்ந்தவர்கள், திமுகவை சேர்ந்தவர்கள், சில எம்பிக்கள் ஓட்டெடுப்பில் கலந்து கொள்ளாமல் புறக்கணிக்கலாம். அது இவருக்கு சாதகமாக முடியலாம். சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஃபர்தரா இன்னும் கொஞ்சம் அந்த ஓட்டு டிஃபரன்ஸ் ஜாஸ்தி ஆகலாம். அதை தவிர பாத்தீங்கன்னா பெரிய அளவுல திமுக சைட்ல இருக்கிறவங்க சிபி ராதாகிருஷ்ணனை நேரடியாக ஆதரிக்கும் வாய்ப்புகள் மிக குறைவு. அதாவது நவீன் பட்நாயக் திரௌபதி முர்முவை ஆதரித்தது போல, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஆதரித்தது போல, அதே மாதிரி பிரதிபா பாட்டீலை சிவசேனை ஆதரித்தது போல, அதற்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் மிக குறைவு அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
அடுத்தது பெரிய பேசு பொருளா அமைஞ்சது என்னன்னா, ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்த எலெக்ஷன் கமிஷனும் திமுக பாஜகவும் சேர்ந்து நிறைய வந்து போகஸ் வேலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பிபிடி எல்லாம் போட்டு காமிச்சு, அணுகுண்டா நான் இது செய்தி கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அது நிறைய விஷயங்கள் புஷ்வானமா போனுச்சு. இதை பொறுத்திருந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து பிரஸ் மீட்டே அவருக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி பிரஸ் மீட்டே நேற்று வச்சிருந்தாங்க. என்ன மாதிரியான பதில்கள் வந்து ராகுல் காந்தி அவர்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் மூலியமா தரப்பட்டிருக்கு?
இல்ல, ஏன் இந்த பிரஸ் மீட்டுடைய முக்கியத்துவம் ஏன், இந்த பிரஸ் மீட்டுக்கு அவசியம் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பிரச்சனையை கிளப்புபவர் எதிர்கட்சி தலைவர், லோக்சபால எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி. ஸோ அப்ப வந்து அவருக்கு அவர் முக்கியமான ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்ல அவர் இருக்கிறார். மக்களவையில எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற போது அவருக்கு வேணா அந்த முக்கியத்துவம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நாட்டுக்கும் சரி, பார்லிமெண்ட்ரி சிஸ்டத்துக்கும் சரி, பாக்கி இருக்கிற கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்ல இருக்கிறவருக்கும் சரி அந்த முக்கியத்துவம் தெரிந்திருக்கிறது. அதனால அவர் ஒரு பிரச்சனையை கிளப்பும் போது அதை அப்படியே விட்டுட்டு போக முடியாது. அதற்கு பதில் கொடுத்தாக வேண்டிய கட்டாயம் எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கிறது. அதுதான் அவங்க பண்ணணும்னு நானும் நினைச்சேன், அதான் அவங்க பண்ணியிருக்காங்க. நம்பர் 1. நம்பர் 2 என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் எழுப்பியிருக்கக்கூடிய சர்ச்சைகள் மிகவும் முக்கியமானவை. அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி போர் எலெக்ஷன் ரிவிஷன் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்குது, இந்த ரிவிஷன் ப்ராசஸ் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொன்னார். இதற்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது இன்னைக்கு நேத்திக்கு நடக்கிறது இல்ல, பல ஆண்டு காலமாகவே நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் இது போன்று எலெக்ஷன்ல இறந்து போனவர்கள் இவங்களெல்லாம் டைம் பீரியட் விட்டு விட்டு நாங்க பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அவர் என்ன குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு, ஏன் ஜூன் ஜூலைல பண்றீங்க, இதற்கு முன்னாடி இது மாதிரி பண்ணிருக்கீங்களா, இப்ப எலெக்ஷன்ங்கிறதுனால தானே இதை பண்றீங்க அப்படின்னு எழுப்பியிருக்காரு. அதுக்கும் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லிருக்கு, 2003ஆம் ஆண்டு ஜூன் ஜூலையிலேயே இதை பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி திரும்ப கேட்கிறாரு, இதை ஒரு மாசத்துக்குள்ள எப்படி முடிப்பீங்க அப்படின்னு கேட்கிற போது அதுக்கும் எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்லியிருக்கு, இது போன்று பல நேரங்கள்ல இந்த பெரிய ப்ராசஸ் செய்யும் போது ஒரு மாதமோ 2 மாதமோ 1.5 மாதமோ அதற்குள்ளாகவே இந்த ஹோல் ப்ராசஸை நடத்தி முடிக்க முடியும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது அவர் என்ன கேட்டிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, ஏன் வந்து இதை பண்ணணும், இதை பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு அவர் கேட்டிருந்தார். அதற்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்றாங்க, சில பேர் இறந்து போயிருப்பாங்க, சில பேர் குடிபெயர்ந்திருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து இப்ப கர்நாடகா மாநிலத்துல இருக்கிறேன். என்னுடைய ஓட்டு நான் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டுல ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்ப சில ஆண்டுகளாக நான் கர்நாடகால ஓட்டு போட்டுட்டு இருக்கேன். ஸோ அப்ப என்ன பண்றேன்னா, நான் குடிபெயர்ந்ததுனால அங்க நான் வந்து எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன், நான் தமிழ்நாட்டுல ஓட்டு போடுறதில்லை அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ எதுக்கு சொல்றேன்னா, இது போன்று பல டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும், இந்த ஓட்டு பர்சன்டேஜ் குறையறதுக்கு என்ன காரணம்னா, சில பேர் 2 இடத்துல அவங்களுடைய ஓட்டை பதிஞ்சிருப்பாங்க. ஆனா ஓட்டு போடுறது ஒரு தடவை தான் போடுவாங்க, ஆனா பதிஞ்சிருக்கிறது 2 இடத்துல பதிஞ்சிருப்பாங்க. இப்ப திருநெல்வேலியை சேர்ந்தவர் ஒருத்தர் சென்னையில வேலை பார்க்கிறாரு ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் அப்படின்னா, திருநெல்வேலியிலயும் அவருக்கு ஓட்டு இருக்கும், சென்னையிலயும் அவருக்கு ஓட்டு இருக்கும். அதனால அவர் ஓட்டு போடும் போது அவர் சொந்த ஊர்ல போய் ஓட்டு போடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், சென்னையோடைய ஓட்டு சதவீதம் ஆட்டோமேட்டிக்கா குறையும். ஸோ நீங்க பாக்குறீங்க இல்லையா, 77% தான், 70% தான் ஓட்டிங் வருது அப்படின்னா, அது ஆக்சுவலா ப்ராப்பர் ரிவிஷனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 80% ஓட்டு பதிவாகி இருக்க வேண்டியது. ஆனா அது பதிவாகாம இருக்கிறதுக்கு காரணம் 2, 3 ஓட்டிங் இருக்கு அப்படி போது அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது. சில பேர் இறந்து போயிருப்பாங்க. அதுலயும் ஒரு குறிப்பா ராகுல் காந்தி சொல்லியிருந்தாரு, எப்படி வந்து எல்லாரும் ஒரே நேரத்துல இறந்து போவாங்களா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு நாள்ல இறந்து போனதோ, ஒரு மாசத்துல இறந்து போனதோ, ஒரு வருஷத்துல இறந்து போனவங்க சீட் லிஸ்ட் கிடையாது. இது போன எஸ்ஐஆர் எக்ஸசைஸ்ல இருந்து இந்த எஸ்ஐஆர் எக்ஸசைஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட காலத்துல இறந்து போனவங்களை கணக்கெடுத்து அவங்களே நாங்க நீக்கியிருக்கோம். இது ஒரே நாள்ல நடக்கிறது இல்லை அப்படிங்கிறதையும் அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. சோ இதே ஆர்குமெண்ட்டை வேறு விதமாக சுப்ரீம் கோர்ட்லயும் அவங்க வச்சாங்க எலெக்ஷன் கமிஷன் சார்பா. அதனால தான் இந்த எஸ்ஐஆர் எக்ஸசைஸுக்கு, இந்த ரிவிஷன் எக்ஸசைஸுக்கு சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து தடை ஏதும் வரவில்லை. இவங்களுடைய நோக்கம் என்னன்னா எஸ்ஐஆர் எக்ஸசைஸை தடை செய்ய வேண்டும் அப்படிங்கறத அவங்களுடைய நோக்கமாக இருந்தது. அதற்கு சுப்ரீம் கோர்ட் தடையே விதிக்கல. அவங்க என்ன சொன்னாங்க, இந்த யாரெல்லாம் விடுபட்டு போயிருக்கோம், இந்த 65 லட்சம் பேருன்னு சொல்றீங்க, அந்த 65 லட்சம் பேருடைய பெயர்களை வெளிப்படையாக சொல்லிடுங்க, இன்னன்னார் இந்த ரிவிஷன்ல இருந்து இது பண்ணிருக்கோங்க. ஸோ that அவங்க அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்றவங்க, டாக்குமெண்ட்ஸை பின்னாடி சப்மிட் பண்றவங்க, அவங்க வந்து அந்த டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணிட்டு அதை பேரை வந்து திரும்ப பதிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் சுப்ரீம் கோர்ட் ஒரு கைட்லைன்ஸா கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த எஸ்ஐஆர் எக்ஸசைஸுக்கு சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து எந்த விதமான தடையும் வரவில்லை. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவர் ஒரு விஷயம் இன்னொரு ஒரு எல்லாரும் ஒரு டவுட் கேட்டாங்க, இவர் ஏன் சத்தியப்பிரமாணம் எடுத்து ஒரு டாக்குமெண்ட்டை சைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க பத்திரிகையாளர்கள் தரப்புல இருந்து. அதற்கு சுப்ரீம் கோர்ட் என்ன, எலெக்ஷன் கமிஷன் நேத்திக்கு அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போது நான் ஒரு இடத்துல ஒரு தொகுதியில ஒரு வாக்காளனாக இருக்கிறேன், எனக்கு அப்ஜெக்ஷன் இருக்கு அப்படின்னா, எனக்கு இந்த ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பர்டிகுலர் தொகுதின்னு வச்சுப்போமே, அந்த தொகுதியில நான் வந்து வாக்காளனா இருக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து அந்த தொகுதி சம்பந்தப்பட்ட முறைகேடு இருந்ததுன்னா நான் டைரக்டா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனா நான் வேற ஒரு தொகுதியை சேர்ந்த ஒரு இடத்துல நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும்னா சத்தியப்பிரமாணம் எடுத்து அபிடவிட் மூலியமாகத்தான் நான் கொடுக்க வேண்டும். இப்போது ராகுல் காந்தி அப்படிங்கிறவர் வயநாடு தொகுதியை சேர்ந்த அவர் முதல்ல இருந்தாரு. இப்ப வந்து அமேதியில அவர் எம்பியா இருக்கார். அவர் ரைஸ் பண்ணியிருக்கிற இஷ்யூ பீகாரை சேர்ந்ததும் கர்நாடகாவை சேர்ந்ததாகவும் இருக்கிறது. சோ அப்ப இவர் என்ன பண்ணணும், மகாராஷ்டிராவிலையும் அவர் சில அப்ஜெக்ஷன்ஸ் ரைஸ் பண்ணார். பாக்கி ஸ்டேட்ஸ்ல எல்லாம் அவர் ரைஸ் பண்ணல. அவர் ரைஸ் பண்ண இஷ்யூஸ் பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால ரைஸ் பண்ணாரு, பீகார்ல ரைஸ் பண்ணாரு, இப்ப கர்நாடகால ரைஸ் பண்ணாரு. ஸோ இது மூணு இடத்துலயுமே அவர் எங்கேயுமே நிக்கல. அப்படிங்கிற போது அவர் அதுக்குண்டான ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொன்னாங்க. அதோட இல்லாம இந்த ரூல்ஸ் எதையுமே நாங்க வந்து போடல. இவர் பிறப்பதற்கு முன்னால், அதாவது ராகுல் காந்தி பிறப்பதற்கு முன்னாலேயே அவங்க கட்சி ஆண்டு கொண்டிருந்த போதே அப்போதிருந்த எலெக்ஷன் கமிஷன் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி வகுக்கப்பட்ட விதிமுறைகள் அப்படிங்கிற போது இதுல எதையுமே நாங்க கூட்டமும் இல்லை குறைக்கவும் இல்லை, அதை அப்படியே நாங்க ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ இதுதான் இதுடைய பின்புலம்.
இது என்ன கேள்வியா? முடிஞ்ச அளவு அவங்க கேட்டுட்டே இருந்தாங்க, எழுத்து பிரதானமா எங்களுக்கு கொடுங்க, நீங்க உங்க எல்லா ஒரு குற்றச்சாட்டும் வந்து எங்களுக்கு எழுத்துப்பூர்வமா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க பிரஸ் மீட்டே அவங்க வச்சுட்டாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கையா வந்து, ஏன்னா இதை விடுறதா ராகுல் காந்தி அவர்கள் தெரியல, இது இன்னும் ஒரு பெருசா ஆக்க போறாரு. ஏன்னா இப்ப அவர் எப்படி ஒரு ரேலி வேற போறாரு, எலெக்ஷன் இந்த இதை வந்து வச்சு ஒரு ரேலி வேற போறாங்க. அப்படிங்கிறப்ப எலெக்ஷன் கமிஷன் வந்து சட்ட போராட்டம் அடுத்த கட்டமா இது எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஸோ இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய நீங்க வந்து மேல மேல அந்த ரைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி கொண்டே இருந்தீர்கள் என்றால் அந்த அமைப்பின் மீது நம்பகத்தன்மை குறையும் அளவிற்கு நிலைமை ஏற்பட்டுவிடும். அது என்னைக்குமே ஏற்படக்கூடாது. எந்த ஒரு அமைப்பிலும் சில குறைபாடுகள் இருக்கலாம். அந்த குறைபாடுகள் சரி செய்து கொண்டே இருக்கும்போது அது வந்து அந்த எஃபிஷியன்சி, திறமை வந்து ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கும். எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில ஓட்டுக்களை சரியாக பதிய வைப்பதற்கு அவங்களுக்கு வசதி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிர்வாகம், அதுதான் எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது. நீங்க நினைச்சு பாருங்க, வெளிநாடுகளில் மேலை நாடுகள்னு சொல்றோம் இல்லையா, அவங்களுக்கு கூட பெண்களுக்கு வாக்குரிமை இல்லாத காலத்தில் கூட நம்ம ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல இருந்தே நம்ம பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்தோம். முதல்ல வாக்குச்சீட்டுகள் இருந்தது. அப்புறம் என்னாச்சு, அந்த வாக்குச்சீட்டுக்கள் நிறைய போலி வாக்குச்சீட்டுக்கள் அல்லது செல்லா ஓட்டுகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. இப்ப முன்னெல்லாம் வாக்குச்சீட்டுகள் இப்படி கொடுப்பாங்க, அதை நம்ம இப்படி மடிக்கணும். ஏன்னா இங்கு போட்டு குத்தி தான் அந்த வாக்குச்சீட்டுகளை வந்து நம்ம பதிவு பொட்டியில போட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த வாக்குச்சீட்டுகளை இப்படி மடிக்கணும். அப்படி இருந்தா தான் அந்த இங்கோடைய இம்ப்ரெஷன் வந்து வராம இருக்கும். இப்படி மடிச்சோம் அப்படின்னு தப்பா மடிச்சிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு சிம்பலுக்கு ஓட்டு அந்த இங்கோட இம்ப்ரெஷன் வந்துடும், அது செல்லா ஓட்டா மாறிடும். சோ அதனால என்ன பண்ணாங்க, கொஞ்சம் கொஞ்சம் அதே நேரத்துல ஒரு வாக்கு சீட்டுகளை வந்து எண்ணும் பொழுது 3 நாட்கள், 4 நாட்கள், 5 நாட்கள், ஒரு வாரம் கூட ஏற்படும். அது வரைக்கும் அந்த எலெக்ஷன் வேலைகள் வந்து அந்த கவுண்டிங் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும். அது ஒரு பிரச்சனை. இன்னொரு ப்ராப்ளம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்லா ஓட்டுகள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆகும். இன்னும் சில பேருக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, அந்த ஓட்டு பொட்டி இருக்கும், அந்த ஏற்கனவே ஓட்டு சீட்டை குத்தி உள்ள போட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயம். பூத் கேப்சரிங், சில இடங்கள் இப்ப இந்த நக்சல் பாதிக்கப்படும் இடங்களா இருக்கட்டும், பீகார் அந்த நேரத்துல, பெங்கால், அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டியே தூக்கிட்டு போயிடுவாங்க. சோ அப்ப என்ன பண்றது? சோ இது போன்று பல விஷயங்கள் இருந்ததுனால என்ன பண்ணாங்க, ஓட்டிங் மிஷினை அறிமுகப்படுத்தினாங்க. சோ 2004 தேர்தலில் தான் முதன் முதலாக ஓட்டிங் மிஷின் அப்படின்னு அறிமுகப்படுத்தப்பட்டது. 2004 தேர்தலில் காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றது. அகில இந்திய அளவுல ஓட்டிங் மிஷின் ஃபுல்லா பயன்படுத்தின அப்ப எலெக்ஷன் பாத்தீங்கன்னா 2004 எலெக்ஷன். அப்ப இந்த ஓட்டிங் மிஷினை அறிமுகப்படுத்தினார். ஓட்டிங் மிஷின் அறிமுகப்படுத்தின உடனே அது மீது சந்தேகம் கிளப்பப்பட்டது. இந்த மிஷின் கரெக்டா வேலை செய்யுமா, ஏற்கனவே அந்த ஒயரிங் ப்ராப்ளம் இருக்குமா அப்படிங்கிற போதுதான் அந்த விவிபேட் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. விவிபேட்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஓட்டு யாருக்கு போடுறோங்கிறது துண்டுச்சீட்டு மூலியமாக அது வெளியில வரும். சோ இப்ப நான் ஒரு டிஸ்பியூட் ரைஸ் பண்றேன், எனக்கு இந்த ஓட்டிங் மிஷின்ல டவுட் இருக்கு, இல்லைன்னா அந்த டிஃபரன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்குங்க போது என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த துண்டுச்சீட்டோட சரி பார்ப்பாங்க. ஓட்டிங் மிஷின்ல இருக்கிற நம்பரும் துண்டுச்சீட்ல இருக்கிற நம்பரையும் சரி பார்த்து மேட்ச் பண்ணுவாங்க. ஒரு 10% ஓட்டிங் ரேண்டமா செலக்ட் பண்ணுவாங்க. இந்த தொகுதின்னு கிடையாது, ஒரு மொத்தம் இருக்கிற இடத்துல ஒரு 10% செலக்ட் பண்ணி, அதுவும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டாங்க, ஒரு 10% நீங்க செலக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி பாருங்க, அதுல கரெக்டா எது இருக்கோ அதுதான் ஃபைனல். அதே நேரத்துல ஒருவேளை ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருந்தது என்றால் திரும்ப மறுபடியும் மறுவாக்கு பதிவு அல்லது மறு எண்ணிக்கை அது போல நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சோ இது வரைக்கும் என்னமே அந்த விவிபேட்டுடைய துண்டு சீட்டும் மிஷின்ல வர ரிசல்ட்டும் இது வரைக்கும் மேட்சாவே வந்திருக்குது. சோ ஒவ்வொரு முறையும் எலெக்ஷன் கமிஷன் அதை எவால்வ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க தன்னுடைய அந்த முயற்சிகளை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா பூத்தை இன்க்ரீஸ் பண்றாங்க. காடுகள்லையும் பாலைவனங்களிலும் மலை முகடுகளிலும் நக்சல் பாதிக்கப்பட்ட இடங்கள்லையும் போய் அந்த எலெக்ஷன் கமிஷன் ஜம்மு காஷ்மீர்ல தீவிரவாதங்கள் ஜாஸ்தி இருக்கக்கூடிய இடங்கள்லயும் போய் ஒரு ஸ்டேஷனை போட்டு அங்க உட்கார்ந்துருக்காங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஜூனாகட் டிஸ்ட்ரிக்ட்னு இருக்கு குஜராத்ல, ஒரு காடு, அந்த காட்டுல ஒரே ஒரு வாக்காளர், அந்த ஒரு வாக்காளருக்காக ஒரு பூத் இருக்கும். நீங்க நினைச்சு பாருங்க, ஒருத்தர் வந்து ஓட்டு போட்டு போயிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. ஆனா காலையில 9 மணில இருந்து 5 மணி வரைக்கும் அந்த அங்க இருக்கிறவங்க உட்கார்ந்துருப்பாங்க. அதுல ஒரு 4-5 பேராவது மினிமம் இருக்கணும் அந்த பூத்துக்கு. போலீஸையும் சேர்த்து ஒரு 7-8 பேராவது இருப்பாங்க. ஒரு வாக்காளருக்காக அந்த 7-8 பேரும் அங்க உட்கார்ந்துருந்தாங்க. ஏன்னா அவர் வீட்டு அந்த காட்டை விட்டு வரத்துக்கு அவர் தயாரா இல்லை. சோ இது போன்ற ஒரு சேலஞ்சிங்கான சுச்சுவேஷன்ல ஒவ்வொரு எலெக்ஷனும் நடக்குது. அப்புறம் வந்து வரவங்களுக்கு வசதி பண்ணி கொடுக்கறதுக்காக கியூவை குறைக்க பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்பர் ஆஃப் பூத்ஸை இன்க்ரீஸ் பண்றாங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிலேருந்து செக்யூரிட்டி சிஸ்டத்துலேருந்து அங்க குழந்தைகளோட வந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி வசதி பண்ணி கொடுக்கறது, பெண்கள் மட்டுமே வாக்களிக்கக்கூடிய அந்த பிங்க் பூத்ஸ்ன்னு அதை பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் டைம் அண்ட் அகைன் அந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து தன்னுடைய ப்ராசஸையும் தன்னுடைய ஒர்க்கிங் ஸ்டைலையும் மாத்திக்கிட்டே வராங்க. அப்படிங்கிற போது அவங்களுடைய ஒர்க்கிங் ஸ்டைல என்னென்ன குறைபாடுகள் இருக்குன்னு சுட்டி காட்டி அதை இம்ப்ரூவைஸ் பண்ண பார்க்க தவிர மொத்த மொத்தமா இந்த ஓட்டிங்கே தப்பு அப்படின்னு சொல்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்துக்கு உண்டான ஒரு அறிகுறி. இதை வந்து ராகுல் காந்தி செய்யும் பொழுது அந்த சிஸ்டத்தையே கேவலப்படுத்துறாப்புல இருக்குது. எலெக்ஷன் கமிஷனே தப்பு, அப்புறம் நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டே தப்பு, பார்லிமெண்ட்ரி சிஸ்டமே தப்பு, அப்புறம் ராணுவமே தப்பு, இது போன்று ஒவ்வொரு அந்த ஸ்தாபனங்களையே நீங்க கேள்விக்குறியாக்கினீங்கன்னா அப்புறம் அந்த ஸ்தாபனங்களை ஏற்படுத்திக்கிறதுக்குண்டான அந்த காசு, அந்த காரணங்களே தப்பா இருக்கும், கேள்விக்குறியாக்குற மாதிரி இருக்கும். சோ இதுதான் ஒரு ஆபத்துக்கு உண்டான அறிகுறி. சோ அந்த விஷயத்துல பாக்குற போது எந்த ஒரு நிர்வாகத்திலும் குறைகள் இல்லாமல் இல்லை. எலெக்ஷன் கமிஷன்ல சில குறைகள் இருக்கா? இருக்கு. பட் அந்த குறைகள் அந்த டோட்டல் ப்ராசஸையே சர்க்கம் பண்ண அளவுக்கு இருக்கிறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. இன்னும் இம்ப்ரவைஸ் பண்ணணும். இன்னென்ன விஷயம், இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப என்ஆர்ஐஸ் இருக்காங்க, இல்லைன்னா ஒரு இப்ப நம்ம தமிழ்நாடு அவங்க குடியுரிமையை வந்து விடல. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியால இருந்து போயிருக்காங்க, வேலை நிமித்தமா போயிருக்காங்க, அவங்க ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க, அவங்களோட ஓட்டிங்கை எப்படி வாங்குறது? இல்லைன்னா ஓட்டிங் ப்ராசஸை எப்படி வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்றது? வெளிநாட்டிலிருந்து இங்க அகதிகள்ங்கிற பேர்ல வந்து உட்கார்ந்துகிட்டு அவங்களுக்கு ஓட்டுரிமை வாங்குறாங்களே, அதை எப்படி தடுப்பது? மக்களை வந்து ஓட்டிங் பர்சன்டேஜஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்றது? நீங்க வைக்கிறதே பாத்தீங்கன்னா கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்த்து வைக்கணும். பெரிய வெயில் நேரத்திலேயோ வெள்ள நேரத்திலேயோ நீங்க மழை எலெக்ஷனை வச்சீங்கன்னா அது நடத்த முடியாது. ஸோ அதை எப்படி தவிர்ப்பது? இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் இன்னும் முன்னேற்றம் அடைய வேண்டிய அவசியம் இருக்கு. அதை விட்டுட்டு இந்த மொத்தமே தப்பு அப்படின்னு ஒட்ட போக்குல பேசிட்டு போறது வந்து சரியான ஒரு தீர்வாக இருக்க முடியாது. ஸோ அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா ஒரு எலெக்ஷன் கமிஷன் ஒவ்வொரு நேரத்திலையும் கால நேர வர்த்தமானங்களுக்கு உட்பட்டு அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸை வந்து சரிட்டு வராங்க. அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இந்த குற்றச்சாட்டு வந்து மிகவும் பொறுப்பற்றதாகவும் ஆதாரமற்றதாகவும் இருப்பதால இதுல வந்து ராகுல் காந்திக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. இன்னைக்கு நேற்றுக்கு கிடையாது, அவர் பல நேரங்கள்ல இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை சுமத்தி கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போனோடனே அங்க சைலண்டா மன்னிப்பு கேட்டு வந்து அடுத்தது வேற ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாரு. ஸோ இது ஒன்றும் புதுசா இருக்க போறதாகவும் தெரியல. இவர் இதில் இதே நிலை தொடர்ந்தால் எலெக்ஷன் கமிஷன் கோர்ட்டை அணுகி மான நஷ்ட வழக்கு போடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக நான் பார்க்கிறேன்.